ஜான்சன், நமக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது. என்னைக்குனா எதனா இல்லைன்னு சொல்லி நீ ஃபீல் பண்ணிருக்கியா?
ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன்டி.
எதுக்கு?
உன் கூட உனக்கு தங்கச்சி பிறக்கலையே அப்படின்ட்டு.
தங்கச்சி இருந்திருந்தா மட்டும் புடுங்கிருப்பியா?
டேய், நீ என் ஃப்ரெண்டை என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
அவன் நெஞ்சு புடிச்சிட்டு படுத்து கிடக்குறான்.
அதுவா, அன்னைக்கு அவன் நம்ம வீட்டுக்கு வரப்ப தண்ணி குடிச்சான்ல, அப்ப நீ கூட போய் தலையில தட்டினிய.
அதுக்கு நீ என்ன பண்ண?
அதுக்கு நானும் அவ வீட்டுக்கு அன்னைக்கு இறக்கி விட போனல, தண்ணி குடிச்சா அவளும் புறை ஏறிடுச்சு. அவசரத்தை தலைக்கு தட்டுறதுக்கு பதிலாக
ஏய், என்ன டிராஃபிக் போலீஸ் வந்து ரெண்டாயிரம் ஃபைன் போட்டாங்க அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கு. என்ன பண்ண நீ வண்டி எடுத்துன்னு போய்?
அதுவா, நோ பார்க்கிங் கவனிக்காம அங்கே வண்டியை விட்டேன். லைசன்ஸ் காமிச்சிட்டு வண்டி எடுத்துகிட்டு போன்னு தான் சொன்னாங்க. நான் தான் லைசன்ஸு காமிக்கல.
நோ பார்க்கிங்கே முதல்ல வண்டி விடக்கூடாது, அதுவே உனக்கு தெரியல. சரி, லைசன்ஸ் காமிச்சா தான் விட்டுறானாங்கல்ல, லைசன்ஸ் காமிக்க வேண்டியதானே? ஏன் மறந்து வீட்டில் வச்சுட்டு போயிட்டியா?
இல்லை இல்லை, பர்ஸில் தான் வச்சுருந்தேன்.
அப்புறம் ஏன் காமிக்கல?
லைசன்ஸு தான் என் ஃபோட்டோ நல்லாவே இருக்காது, அசிங்கமாக இருக்கும். அதை எப்படி நான் காமிக்கிறது? அதான் நான் காமிக்காமல் வந்துட்டேன்.
ஐயோ, நீ படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
மா, உங்களுக்கு அப்பாவுக்கும் சண்டையாம்மா?
ஆமா ஜெனிதா, ரெண்டு நாளா சண்டை. வீடு அப்படியே கிடக்கட்டும். ஆமா, எதுக்கு கேட்ட?
இல்ல, அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, அதான் கேட்டேன்.
உனக்கு தூக்கவே வரலாமா? உன் கதை சொல்ல.
கதை சொல்லணுமா? இரு, உங்க அப்பா இன்னும் வரல, ஏன் லேட்டா வரேன்னு கேட்கலாம். அப்ப பாரு உங்க அப்பா எத்தனை கதை சொல்லுவாருன்னு.
காலேஜ்ல இருந்து வந்துட்டியாமா?
ஏய், நானும் பாத்துட்டு இருக்கேன். ரொம்ப நேரமா யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
ஏய், தங்கச்சி கிட்ட பேசிட்டு இருக்கேன்பா.
முதல் தங்கச்சி ஜெயந்தியா, ரெண்டாவது தங்கச்சி சாந்தியா?
அந்த ரெண்டு தங்கச்சியும் இல்ல.
அப்புறம்?
உன் ரெண்டாவது தங்கச்சி பிரீத்தி.
ஏண்டா, உன் தொல்லை தாங்க முடியாம தான் மோனியை இப்பதான் அமுச்சு வச்சேன். அதுக்குள்ள ரெண்டாவது தங்கச்சி பிரீத்திட்ட போன் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டியா? என்ன ஜென்மடா நீ, திருந்தாத ஜென்மமா இருக்கிற.
ஏய், நான் ஃபோன் பண்ணி பேசலடி.
அப்புறம்?
உன் தங்கச்சி தான் ஃபோன் பண்ணி எனக்கு டவுட் கேட்டா.
என்ன டவுட் கேட்டா உன்கிட்ட?
கெமிஸ்ட்ரியை பத்தி டவுட் கேட்டா. அவளுக்கு கெமிஸ்ட்ரி பத்தி ஒண்ணுமே தெரியலடி. அதான் எப்படி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்னு அவளுக்கு சொல்லிட்டு இருந்தேன். என்ன?
ஷார்ப்பா இருக்கு.
பாத்துடி கையில குத்திக்க போகுது.
என்ன குழம்புடி?
முள்ளங்கி சாம்பார்.
எப்ப பாரு முள்ளங்கி சாம்பார் வெண்டைக்காய் சாம்பாருன்னு. எனக்கு சோறே வேணும், வேணா போ.
இப்ப மட்டும் சாப்பிடுங்க, நாளைக்கு டிஃப்ரெண்டா எதனா குழம்பு வைக்கிறேங்க.
என்ன குழம்பு?
பாவக்காய் சாம்பார்.
உன்னை சாவடிச்சிடுவோம் பாத்துக்கோ. கீழ் வீட்டு ஆண்டி வீட்டுல போய் வாங்கிட்டு வா போ.
அங்கேயும் முள்ளங்கி சாம்பார் தான்.
அதெல்லாம் பரவாயில்ல, நீ போய் வாங்கிட்டு வா போ.
என்னதான் பண்ணி குளிப்பாட்டி நடு வீட்டுல உட்கார வச்சாலும் அது பீ தின்னதான் போகுமா. ஆமா, நான் எதுக்கு அவ வீட்டுல வாங்கிட்டு வந்து தரணும்? நான் வச்சதும் முள்ளங்கி சாம்பார் தான், அவ வச்சதும் முள்ளங்கி சாம்பார் தான். நான் வச்ச சாம்பாரே கொண்டு போய் தரேன். அந்த பேரிக்காய் தலை என்னதான் பண்றான்னு பாக்குறேன். இந்தாங்க.
இந்த ஆண்டி வீட்டு சாம்பார் தானே?
ஆமா ஆமா.
பாப்பா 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 என்ன சூப்பரா இருக்கு. எப்படி வைக்கிறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கடி.
இன்னைக்கு நீ என்கிட்ட செத்துட்டா நீ. உனக்கு பக்கத்து வீட்டு ஆண்டி கேக்குதா? உனக்கு பக்கத்து வீட்டு ஆண்டி செய்யறத தின்னுட்டு ஒழுங்கா மூடிட்டு வீட்டுல கடை.